அதாவது விருச்சக ராசி வந்து குரு வழிபாடு வச்சுக்கணும். விருச்சகத்துக்கு மன அழுத்தம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பிளட்டு சர்க்குலேஷன், பிளட் வெசல்ஸ் போகிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கண்டிப்பாக பணம் நிச்சயமாக வரும். பணத்தை வர்றதுனால படிப்படியாக நல்ல நல்லது இருக்கும். மே மாதத்துக்குள்ளே எல்லா சுபகாரியத்தையும் ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது நடந்துடும். வீடு கட்டுறது, இடிக்கிறது, புதுசாக பண்ணுறது, வண்டிக்கு ஒரு ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் கட்டிட்டிங்கன்னா வண்டி வாங்கிடுங்க. வீடுக்கு ஏதாவது ஒரு ப்ரமோட்டர் கிட்ட அட்வான்ஸ் கட்டிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக முடிஞ்சிடும். அது மே மாதத்துக்குள்ளே பண்ண பண்ண நல்லது. ஏன்னா குரு பார்வையில் இருக்கீங்க, பெரிய அளவுக்கு அனுகூலம் கிடைக்கும். பிள்ளைகளோட மட்டும் கோபப்படக்கூடாது. பிள்ளைகள் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய தேகாரைக்கும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கூடயே இருப்பாங்க இல்லையா வேலை செய்கிற இடத்துலலாம், அவங்க இவங்களுக்கு எதிராக சதி செய்வாங்க, அது தொந்தரவு வரும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடை. உங்களால் முடிஞ்ச உதவிகள் இந்த காலகட்டத்தில் செய்கிறது ரொம்ப நல்லதாகும். சண்டை போட்டிருந்தா கூட அதை பேசி தீர்த்துக்குங்க. ரத்த பந்த உறவுகளுக்குள்ள மனஸ்தாபம் இல்லாமல் பார்த்துக்கிறது விருச்சகத்துக்கு அது அற்புதத்தை ஏற்படுத்தும். ஹெல்த்தில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசியில் விருச்சகம் வருது. அதில் மனக்குழப்பம், வயிறு சம்மந்தப்பட்டது, அதே போல் தேவையில்லாத ஒரு பயம், இந்த ஃபோபியான்னு யோசனையை பண்ணிக்கினே இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். குரு வழிபாடு செய்ய செய்ய அது படிப்படியாக குறைஞ்சிரும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.